சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இழுத்தடிப்பதா? மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு வழக்கு தாக்கல். நான் முதல்வன் திட்டத்தால் சாதனை படைக்கும் மாணவ மாணவிகள் JEE நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற்று IIT, NIT கல்வி நிறுவனங்களில் சேர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். டெல்லி பல்கலைக்கழக சட்டப்படிப்பில் மனுஸ்மிருதியை சேர்க்க கடும் எதிர்ப்பு. பாடத்திட்டத்திலிருந்து மனுஸ்மிருதி பகுதிகள் நீக்கப்படும் என துணைவேந்தர் யோகேஷ் சிங் அறிவிப்பு. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் உச்ச நீதிமன்றம் உத்தரவு. திருச்சி ஸ்ரீரங்கத்தை இணைக்கும் வகையில் காவிரி ஆற்றின் குறுக்கே 106 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மேம்பாலம். அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். முதலமைச்சர் MK ஸ்டாலினுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் சந்திப்பு. நீட் முறைகேட்டை ஒன்றிய பாஜக அரசு மூடி மறைக்க முயல்வதாக குற்றச்சாட்டு. நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடுதான். எனவேதான் அந்நிய முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு அதிகம் வருவதாக சபாநாயகர் அப்பாவு பெருமிதம். கட்சி தலைவருக்குள்ள பண்புகள் அறவே இல்லாதவர் சீமான். சீமானின் மனநிலையை பரிசோதிக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் குறித்து சாட்டை துரைமுருகன் அநாகரிகமாக பேசியதை கண்டிக்காத சீமானுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் கண்டனம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் திமுக வழக்கறிஞர் புகார் மனு. கியூட் தேர்வு முடிவுகள் வெளியாவதில் கால தாமதம். நாடு முழுவதும் உள்ள 46 மத்திய பல்கலைக்கழகங்களில் சேர விரும்பும் 13 லட்சம் மாணவர்கள் பரிதவிப்பு. CSIF அதிகாரியை இளம்பெண் ஒருவர் கன்னத்தில் அறைந்த விவகாரம். முழு விசாரணைக்கு உத்தரவிட்ட விமான நிலைய அதிகாரிகள். உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத் சாலையில் நிலச்சரிவு. சாலை சீரமைப்பு பணியின் போது மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டதால் பரபரப்பு.
மும்பையில் வரலாறு காணாத அளவு கொட்டி தீர்க்கும் கனமழை. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை எதிரொலி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 42 அடியாக அதிகரிப்பு. திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள், ஆலங்குடி குரு பகவான் உள்ளிட்ட 65 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு. 4 ஆண்டுகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்து திராவிட மாடல் ஆட்சி சாதனை.